Hi friends, welcome to Fun City Kids FCK. இன்றைக்கி நாம் பேச போகிற டாபிக் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி ஆரம்பிக்கும் நாள் 22/12/23 முதல் 23/12/23 வரை உள்ளது. அப்புறம் துவாதசி ஆரம்பிக்குது. இந்த நாள் பெருமாளை வணங்குவது மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் நாம் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். இதில் என்ன விசேஷம்னா, சனிக்கிழமையில் வைகுண்ட ஏகாதசி வருவது ரொம்ப சிறப்பாக இருக்குது. சனிக்கிழமை காலை அதிகாலை 4 மணிக்கு ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். நாமும் அவரவர் ஊரில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளின் அருள் பெறலாம். இது ஒரு சிறப்பான நாள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாளில் பெருமாளின் அருள் பெற நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நமோ நாராயணா.
இத்துடன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வைட்டோ ஒன் டே.